அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறது சிம்ம ராசி. சிம்ம ராசிக்காரங்க பொதுவாகவே அன்பு, மரியாதை, தெய்வ பக்தி இது எல்லாமே இவங்கக்கிட்ட நிறைய இருக்கும். யாரையும் எளிதில் நம்பிடுவாங்க. அதனாலேயே நிறைய பேர்த்துக்கிட்ட இவங்க ஏமாறக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. ஏன்னா இவங்க முன்கோபக்காரங்க அப்படின்னு தான், சிம்மராசிக்காரங்க அப்படின்னாவே முன்கோபக்காரங்க அப்படின்னு தான் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் காரணம் இல்லாமல் இவங்க யாருக்கிட்டையும் கோபப்பட மாட்டாங்க. யாராவது இவங்களை புகழ்ந்து பேசிட்டாங்க அப்படின்னா உடனடியாக மயங்கிடக்கூடியவங்களும் இந்த சிம்மராசிக்காரங்க தான். அப்படிப்பட்ட நம்மளுடைய சிம்மராசிக்காரங்களுக்கு அடுத்த பதினைந்து நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமைய போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமைய போகுது அப்படிங்கிறது எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்ல இருக்கோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு விநாயகர் பெருமாளாக ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் மூன்று டைம் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் நிறைவேறணும்னு நினச்சிட்டு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள். நிச்சயமாக நிறைவேறுவதற்கான வாய்ப்பெலாம் இருக்குது. ஏன்னா நம்பிக்கையோடு செய்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்களும் நம்பிக்கையோடு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறுவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. வாங்க நம்மளுடைய சிம்மங்களுக்கு அடுத்த பதினைந்து நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம் மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டு இருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே ஸ்க்ரீனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். வாங்க நம்மளுடைய சிம்ம ராசிக்காரர்களுக்கு அடுத்த முப்பது நாட்கள் எப்படி அமைந்திருக்கு. ஜூன் மாதத்தில் இரண்டாவது வாரத்தில் இருக்கிற நம்மளுடைய சிம்ம ராசிக்காரர்களுக்கு அடுத்த பதினைந்து நாட்கள் திருக்கணித பஞ்சாங்கப்படி நவகிரகங்களின் சஞ்சாரத்தை வைத்து பார்த்தால் சூரியன் ரிஷபராசியில் இருக்கிறார், செவ்வாய் மேசராசியில் இருக்கிறார், புதன் ரிஷபத்தில் அமர்ந்திருக்கிறார், ரிஷபத்தில் குருவும் சஞ்சரிக்கிறார், சுக்கிரன் ரிஷபராசியில் அமர்ந்திருக்கிறார். ஜூன் இருபதாம் தேதி மிதுன ராசிக்கு செல்ல இருக்கிறார் சுக்கிரன். கும்பத்தில் சனியும் மீனத்தில் ராகுவும் கன்னியில் கேது என கிரக நிலைகள் அடுத்த பதினைந்து நாட்களும் அமைந்திருக்கு. வேறு கிரக நிலை மாற்றம் எதுவும் இல்லை. இந்த கிரக நிலை மாற்றம் இவ்வாறு அமைந்திருக்கிறதுனால நம்மளுடைய சிம்ம ராசிக்காரர்களுக்கு பதினைந்து நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அரசனை போல ஆற்றல் மிக்க சூரியனை அதிபதியாக கொண்டவங்க தான் நம்மளுடைய சிம்ம ராசிக்காரங்க. உங்களுடைய ராசிநாதன் பத்தாம் வீட்டில் இருக்கிறார். சூழ்ச்சியால் உங்களை வீழ்த்த நினைத்தவர்கள் சோர்ந்து போவாங்க. அந்த அளவுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு அற்புதமான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு இடையூறு வந்தாலும் தொழிலையும் சரி, வியாபாரத்துலேயும் சரி, குடும்பத்துலேயும் சரி, நீ காட்டும் அக்கறையில் மற்ற எந்த எதிரிகளும் உங்கள் பக்கம் வராது அப்படின்னு சொல்லலாங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு அற்புதமான காலகட்டம் நம்மளுடைய சிம்ம ராசிக்காரர்களுக்கு அடுத்த பதினைந்து நாள். சந்திரனுடைய சஞ்சாரம் மனதில் சில சங்கடங்களை அப்பப்போ கொண்டு வந்தாலும் சாதுர்த்தியமான பேச்சால் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் சந்திக்கிறீங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். தொழிலுக்காக சிலர்லாம் வாங்க வேண்டும், அதை தொழிலில் கடன் வாங்கி தொழிலை விரிவுபடுத்தலாம் அப்படின்லாம் சில பேர் நினச்சிட்டு இருப்பீங்க. அதெல்லாம் கேட்ட இடத்துல உங்களுக்கு பணம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. செவ்வாய் ஒன்பதாம் இடத்துல சஞ்சரிக்கிறார். புதிய ஆர்டர்கள்லாம் நிச்சயமாக உங்களை தேடி வர இருக்கு. போட்டியாளர்கள் பொறாமைப்படுற அளவுக்கு நல்ல ஒரு அற்புதங்கள்லாம் உங்களுக்கு நடக்கிறதுக்கு. அரசு பணியாளர்களுக்கு அதிக வருமானம் கிடைக்கும். இந்த டைமில் நல்ல ஒரு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக இடமாற்றம் இதெல்லாம் கேட்டிருந்தீங்க அப்படின்னா அதெல்லாம் நடைபெறுவதற்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. புதன் பத்தாம் இடத்துல சஞ்சரிக்கிறார். வருமா வராதா அப்படின்னு நினைத்த பணம் கூட இப்போ உங்களுடைய கைக்கு வந்து சேரும். சிறு வியாபாரிகள் தொழிலை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்க, கண்டிப்பாக விரிவுபடுத்துனீங்க அப்படின்னா நல்ல ஒரு கணிசமான லாபத்தெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். குரு பத்தாம் இடத்துல இருக்கிறார். பேசிய திருமணம் நின்று போவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதுவும் உங்களுடைய நெருங்கிய உறவினர்கள் வகையில் கொஞ்சம் துக்க காரியங்கள் ஏதாவது நடைபெறுவதற்கான வாய்ப்பெலாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சுக்கிரன் பத்து பதினொன்றாம் இடத்தில் இருக்கிறார். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு வெளிநாடு செல்வதற்கான யோகமெல்லாம் இருக்குது. வழக்கறிஞர் தொழிலில் இருக்கிறவங்க ரொம்ப திறன்பட செயல்படுறதுனாலே நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு. மருத்துவத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு மகத்தான சாதனையெல்லாம் படைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. ராகு எட்டாம் இடத்துல இருக்கிறார். செலவு கைமீறி போய் கடன் வாங்குவதற்கான சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. கேது இரண்டாம் இடத்துல இருக்கிறார். கொடுத்த வாக்கை காப்பாற்ற இயலாம தடுமாறக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. கவனமாக இருங்க. அதே மாதிரி பதினொன்று பன்னிரெண்டாம் தேதி உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிதாக எந்த ஒரு செயல்லையும் ஈடுபடாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. புதிதாக ஏதாவது தொழில் தொடங்குற மாதிரியோ அல்லது வியாபாரம் செய்கிற மாதிரியோ அல்லது தொழிலை விரிவுபடுத்தலாம் அப்படின்லாம் சில பேர் யோசிச்சுட்டு இருக்கீங்க. அதெல்லாம் இந்த டைம் இந்த சந்திராஷ்டம நாட்களில் செய்யாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி ஸ்கூலில் அட்மிஷன் போடுற மாதிரி, காலேஜில் அட்மிஷன் மாதிரி போடுற மாதிரிலாம் இருந்துச்சுன்னா இந்த சந்திராஷ்டம நாட்களை தவிர்த்துட்டு அடுத்த இருக்கிற அதிர்ஷ்டமான நாட்களை பார்த்து செய்யறது ரொம்பவும் நல்லது. மேலும் நம்மளுடைய சிம்ம ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்த பதினைந்து நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம்.
மகம் நட்சத்திரத்தில் பிறப்பு பிறந்தவர்களுக்கு அடுத்த பதினைந்து நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, பிரியமான மங்கையுடன் ஏற்படும் இனிமையான பயணங்களால் ரொம்பவும் சந்தோஷமாக இருப்பீங்க. வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். சுகமான அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரித்து காணப்படும். தாய் மாமன் மூலிமா உங்களுக்கு நன்மை அதிகரிக்கும். தொலைதூர பயணங்கள் மூலியமாகவும் உங்களுக்கு நன்மை கிடைக்கிறதுக்கு. ஒரு சிலருக்கெல்லாம் வெற்றி காரணமாக உங்களுடைய தொழிலையும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அரசாங்கத்துறையில் இருக்கவங்க எதிர்பார்த்த அனுகூலமான பதிலெல்லாம் கிடைக்கும். வீண் அலைச்சல்கள் கொஞ்சம் ஏற்படும். பணிபுரிவர்கள் மேல் அதிகாரிகள் அனுகூலத்தால் நல்ல ஒரு பதவி உயர்வு, ஊதிய உயர்வெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். எதிர்காலத்துலேயும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி உடன்பிறப்புகளுடன் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்த பதினைந்து நாட்களும் நிதி சம்பந்தமாக எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உடன்பிறப்புகளால் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. இதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சிம்ம ராசியில் பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த பதினைந்து நாட்கள் எப்படி அமைந்திருக்கு? கௌரவம், பட்டம், பதவி ஆகியவெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். சுற்று வட்டாரத்தில் உங்களுடைய புகழ், பெயர் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் நிறைய இருக்குது. இது நாள் வரைக்கும் பட்ட அவமானங்கள் அனைத்துமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். பணிபுரியும் இடத்துல நல்ல ஒரு மதிப்பு இருக்குங்க. அதே மாதிரி பெண்களுக்கு மேல் அதிகாரிகளின் கெடுபிடியால் கா சின்ன சின்ன மன உளைச்சல்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருங்க. புதிய வீடு போன்றவெல்லாம் வாங்கி ரொம்ப மனமகிழ்ச்சியாக இருப்பீங்க. அதே மாதிரி விரும்பிய பொருளெல்லாம் வாங்கி ரொம்ப மனமகிழ்ச்சியாக இருப்பீங்க. அதே மாதிரி மூலப்பத்திரம், தாய் பத்திரத்துலலாம் வாங்கும்போது கொஞ்சம் சொத்தெல்லாம் வாங்கும்போது கொஞ்சம் கவனமாக படித்து பார்த்துட்டு வாங்குறது ரொம்பவும் நல்லது. இந்த டைமில் ஒரு சில இதில் ஏமாற்றங்களை நீங்கள் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ராசியில் உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த பதினைந்து நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மனதிற்கு மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை நடக்கிறதுக்கு. இந்த பதினைந்து நாட்களில் உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நடைபெறும். எதையும் சாதிக்கும் திறன் அதிகமாக இருக்கிறதுனால நினைத்ததை சாதிப்பீங்க. அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். நல்ல நண்பர்கள் உங்களுக்கு அமைவாங்க. அதனாலேயே உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் கூடும். பணிபுரிய இடத்துலையும் அக்கறையாக செயல்படுறதுனால நல்ல ஒரு பதவி உயர்வு, ஊதிய உயர்வுலாம் உங்களை தேடி வர இருக்குது. குடும்பத்தில் உள்ளவர்களை அனுசரித்து செல்வதனால மனதுக்கும் இனிமையான ஒரு தருணமாக இது அமையும். அதே மாதிரி சின்ன சின்ன வாக்குவாதங்கள்லாம் குடும்பத்தில் ஏற்படுவதற்கான வாய்ப்பெலாம் இருக்குது. கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அவசரப்பட்டு க கசமான வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டாம். சிலருக்கு சில சின்ன சின்ன பிரச்சனைகளையும் சங்கடங்களையும் நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. குழந்தைகள் விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஏன்னா குழந்தைகளோட ஆரோக்கியத்தில் ஒரு சில பிரச்சனைகள் எல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ரொம்ப நாளாக வீட்லேயே இருந்துட்டு இப்போ ஸ்கூலுக்கு போயிருக்காங்க. நல்லா கொஞ்சம் சைனஸ் ப்ராப்ளம் இந்த மாதிரிலாம் வர்றதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு சனிக்கிழமை தோறும் நவகிரகத்தை வழிபட்டுக்கிடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். சனிக்கிழமை தோறும் சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் வழிப ஏற்றி வழிபடுறதுனால உங்களுடைய வாழ்க்கையில் இருந்த பிரச்சனைகள் அனைத்துமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு சனிக்கிழமை தோறும் நவகிரகத்தில் உள்ள சனீஸ்வர பகவானை வழிபட்டுக்கிடுவாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.